As a human being நம்ம growth and டிரான்ஸ்ஃபர்மேஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மிகப்பெரிய கெப்பாசிட்டி நம்ம எல்லார்கிட்டையுமே இருக்க தான் செய்யுது. நம்மளால் நம்ம மிஸ்டேக்ல இருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்க முடியும், பயத்தை ஓவர் கம் பண்ண முடியும். நாம் நினச்சா நம்மளோட ஒரு பெஸ்ட் வேர்ஷனாக நம்மளால் கண்டிப்பாக மாற முடியும். ஆனால் அந்த பெஸ்ட்டாக மாறக்கூடிய பயணத்துக்கு நமக்கு தைரியமும் டிசிப்ளினும் கூடவே ரெஸ்பான்சிபிலிட்டியும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சிலர் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, நமக்கு எந்த பேக்ரவுண்டும் இல்லை, எவ்வளோ ட்ரை பண்ணாலும் எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, நிறைய ஃபெயிலியரை பார்த்துட்டேன், இனி தனியாக எதுவுமே பண்ண முடியாதுன்னு ரொம்பவே டிகிரேட் ஆயிடும். ஸோ அப்படி திங்க் பண்ணுறவங்க எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்.
சிங்கம் சிங்கள தான் வேட்டையாடு காட்டுல, புடிச்சி போட முடியாது அடக்கி கூண்டுல, பசியோட தீனியும் மரண தாண்டல, சிங்கம் தான் ஜெயிக்கும் சண்டையோட எண்டல.
அண்ட் எப்பவுமே மற்றவங்களோட அங்கீகாரத்துக்காக நம்ம ஏங்கவே கூடாது. நமக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம என்ன பண்ணாலும் நம்மளை கெட்டவங்கன்னு சொல்கிறதுக்கு யாரோ ஒரு சில பேர் இருக்க தான் செய்வாங்க. அந்த மாதிரியான பர்சன் கிட்ட
நல்லவனோ கெட்டவனோ அது ஏன் பிரச்சனை, நான் நல்லவனோ கெட்டவனோ அது ஏன் பிரச்சனை, அதுல இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவனுக்கு தான் தெரியும் படுற வேதனை, என் பின்னால போய் நீ எதுக்கு பேசுன? என்னை பத்தி நினைச்சினா உனக்கு டைம் தான் வேஸ்டே.
சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். இதுலேயும் சில பேர் இருப்பாங்க, நம்மக்கிட்ட நல்லா பேசுவாங்க, ஆனால் பின்னாடி போய் மற்றவங்க கிட்ட தப்பு தப்பாக நம்மளை பற்றியே சொல்லுவாங்க. அந்த மாதிரியான நபர்களை பற்றி நம்ம என்ன நினச்சிக்கணும்னா,
பின்னால தான் பேச முடியும், பேசிட்டு போடா. உன்னால பின்னால தான் பேச முடியும், பேசிட்டு போடா. நீ பேசி பேசி பெரிய ஆளா என்ன ஆக்கிட்டு போடா. ஒரு வாட்டி உன் மூஞ்ச வந்து காட்டிட்டு போடா, அப்புறம் ஜென்மத்துக்கும் பேச மாட்ட வந்துட்டு போடா. சும்மா இருக்க மாட்டியா உன் வாய வச்சுக்கிட்டே.
அப்படி மனசுக்குள்ளேயே rapsong பாடிட்டு நாம ஜம்முன்னு ஹாப்பியாக இருக்கிற வேலையை பார்க்கணும். அப்புறம் வெளியே எங்கேயாவது போகணும்னு வச்சுக்கோங்களேன், சும்மா நோண்டி நோண்டி நம்மளை பற்றியே என்ன பண்ணுற, என்ன படிக்கிற, என்ன வேலை செய்கிற, எவ்வளோ சம்பளம் வாங்குறேன்னு நோண்டி நோண்டி நம்மளே கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான பர்சனுக்கு பதில் சொல்கிறது ரொம்பவே ஆக்வர்டாக இருக்கும். இந்த மாதிரி யாராவது தேவையில்லாமல் உங்களை பற்றியே கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்கன்னா
அடுத்தவனை பத்தி பேச நீ யாரு? நீ முத ஒழுங்கா அதை பாரு, உன் மனசாட்சி தொட்டு கேட்டு பாரு, உன் வேலையை மட்டும் நீ பாரு. பேசவே கூடாது மத்தவங்களை பத்தி, அப்புறம் ஊரே பேசும் உன்னை பத்தி, பின்னாடி பேசுறது கெட்ட புத்தி, இறை வேதத்தை படி ஒரு நல்ல புத்தி.
இந்த மாதிரி ஒரு கேள்வியை திருப்பி அவங்கள பார்த்து நீங்கள் கேட்டிங்கன்னா தெரிச்சு ஓடிடுவாங்க. அண்ட் கடைசியாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, if you want to achieve something in your life,
அவன் சொல்றதெல்லாம் கேட்க கூடாது, பார்க்காம எதையும் பேசக்கூடாது, கண்டவன் சொல்றதெல்லாம் நம்ப கூடாது, கன்ஃபார்ம் உடனே பண்ணக்கூடாது. யோகியம் உலகத்துல எத்தனை பேரு எவன்டா எடுத்திருக்கான் நல்ல பேரு, சத்தியம் சொல்லி கேட்டு பாரு, அவன் சாதகத்தை எடுத்து புரட்டி பாரு.
ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் அடுத்ததாக யாரோட டிகோடிங் வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. Thank you, thanks for வாட்சிங் this video. Be happy, be optimistic.
மனசால மனுஷங்க எல்லாருமே ஒண்ணு, எல்லாருக்கும் வலிக்கிற வலியும் ஒண்ணு, அறுத்தா ஊத்துற ரத்தமும் ஒண்ணு, எல்லாருமே ஒண்ணு.
Subscribe. Panu.